Hi friends, good morning. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படியெல்லாம் உருவாச்சு அப்படிங்கிற ஒரு overview வந்து பார்க்க போகிறோம். 1557இல் பிளாசி போர் வந்து நடைபெற்றது. அப்போ இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆட்சி வந்து காலூன்ற நமக்கு வழிவகுத்தது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1764இல் பக்சார் போர் நடைபெற்றிருக்கும். அதனுடைய விளைவாக 1765இல் அலகாபாத் ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். அப்போ தான் வங்காளம், பீகார், ஒடிஷா இந்த மூன்று பிளேஸில் இருந்தும் திவானி உரிமை, அதாவது வரி வசூல் உரிமையை வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்கியிருக்கும். நெக்ஸ்ட்டு அவங்க பார்த்திங்கன்னா போடப்பட்ட சட்டங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஒழுங்குமுறை சட்டம் அப்படிங்கிறது 1773, பிட் இந்திய சட்டம் 1784. அடுத்தது சாசன சட்டங்கள் போட்டப்பட்டாங்க 1813, 1833, 1853இல். நெக்ஸ்ட்டு இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிறது 1858இல் போடப்பட்டாங்க. அடுத்தது இந்திய கவுன்சில் சட்டம் அப்படிங்கிறது 1861இல் ஒன்று, 1892இல் வந்து போடப்பட்டிருப்பாங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படிங்கிறது அதுதான் சொல்லியிருப்பாங்க 1909லேயும். மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம்ங்கிறது 1919. இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிறது 1935. இந்திய சுதந்திர சட்டம் அப்படிங்கிறது 1947. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது ஒரு overview. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.